பழனி ஆண்டவர் கலைக்கல்லூரியில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கபடி போட்டி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரும் பழனி ஆண்டவர் ஆண்கள் கலைக்கல்லூரியில் கபடி போட்டியை நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி துவக்கி வைத்தார். மாவட்ட அளவில் நடைபெற்ற கபடி போட்டியில் திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம், வேடசந்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கவிதை, கட்டுரை, ஓவியப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி வழங்கினார். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் துரைமாணிக்கம், நகர்மன்ற உறுப்பினர் தீனதயாளன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்கு எதுக்கு மீட்டர் வச்சுட்டு அவங்களுக்கு அளந்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க? படிக்கக்கூடிய மாணவர்கள் கிணத்தை எட்டி பாருங்க, அவ்வளவு 5 HP motor தண்ணி மாதிரி அந்த நல்ல தண்ணி வந்துட்டு.
ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டி கட்டுரை சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து அமர்ந்திருக்கும் ப்ரொஃபஸர் ரத்னசாமி.
விழா மற்றும் இதர போட்டிகளிலும் கல்லூரிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் 10,000. அடுத்து மூன்று
வருகை தந்திருக்கும் நமது பழனி நகராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் ஆர் உமா.
Toss win by Vedasandur Government Arts College.
வீரர்கள்.